கம்ஃபர்ட் லெபல் வந்து நம்மளும் ஏற்படுத்தணும் இஸ் ஆல் தட் இன்னும் பிரபலப்படுத்த எல்லாருமே என்னுடைய வேண்டுகோள் ரியலி ஹாப்பி டு டூ சீரியல் நான் சீரியல் நடிக்க இருந்தேன் பட் அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்ப நான் சொன்னேன் நீங்க என்ன ரஜினிகாந்த் நான் வந்து சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க நான் ஒரு பெண் அந்த பெண் வந்து ஒரு குடும்பத்துல எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கறது மட்டும் தான் நான் இவருக்கு குமரேசன் அவர்களுக்கு சொன்னேன் அந்த பெண் வந்து இந்த சடனா ஒரு டயலாக் வரும் ஹீரோ டயலாக் மாதிரி வரும் யோ அந்த மாதிரி பேசுறவங்களே யாரும் பேச மாட்டேன்றாங்க நான் வந்து சாதாரணமா பேசுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க ஒரு குடும்பத்துல ஒரு பெண் எப்படி பேசுறாங்களோ அந்த மாதிரி வைங்கன்னு சொன்னேன் சோ அந்த மாதிரி இருக்கப்போ வந்து வேணு அரவிந்த் வந்து ரொம்ப உடல்நிலை சரியாமல் அவர் ஹாஸ்பிட்டல இருந்தாரு எனக்கு அவரை மீட் பண்ண ரெண்டு மூணு வாட்டி நிறைய விஷயங்கள் அவளோட பார்க்கும் போது நான் எவ்வளோ நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் அவரோட பண்ணியிருக்கேன் ஐ டோன்ட் வாண்ட் டு ஹிம் அண்ட் மென்டலி வந்து அவரு என் லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு நான் சொன்ன வேணு உன் லைஃப் முடியல யூ ஆர் கோயிங் டோர் யூ இன்னொரு பாதையில நீ போன அப்படின்னு சொன்னாலும் இல்ல நீ நடிக்கணும் அப்படின்னு வாங்க உங்களுக்கு எப்படி வேணுமோ நான் சொல்லி அப்புறம் அந்த கதாபாத்திரத்தை அவ்வளவு இல்ல அப்புறம் நாங்க வந்து எல்லாருமே உட்கார்ந்து பேசி நான் சொன்ன இந்த மாதிரி ஒரு கோபக்காரரா அந்த இதுல அவரு இப்ப நீங்க நம்ப மாட்டீங்க இப்ப ஒன் இயர் இருக்கும்ல அவர் ஸ்டார்ட் பண்ணி நீங்க அவர்கிட்ட அந்த மாற்றத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க அதனால எவ்ரி ஹியூமன் பீங் ஒரு ஒரு மனிதனையும் நம்ம தட்டி கொடுத்தா சப்போர்ட்டை கொடுத்தா எவ்வளோ அவங்களுக்கு எவ்வளோ சேஞ்சஸ் அவங்க லைஃப்ல வரும்ங்கிறதுக்கு வேணு அரவிந்த் வந்து ஒரு எக்ஸாம்பிள் இன்னைக்கு அவர் அவ்வளோ ஹார்டா ஒர்க் பண்ணி பிசியோ பண்ணி அது பண்ணி இப்ப அவர்னால நடக்க முடியும் ஃபர்ஸ்ட் வீல் தான் இருந்தாரு இப்ப நடக்கிறாரு ஸோ தேங்க்யூ வெரி மச் இது அதுதான் சொல்ல வரேன் வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் அமையறது இல்லை ஆனா அமைஞ்சுக்கிற அந்த வாய்ப்பை வந்து சிறப்பாக செயல்பட்டோம் தேங்க்யூ நெக்ஸ்ட் வாங்க உங்க கதைக்கு வாங்க நான் நிறைய சொல்லிட்டேன்ல இல்லங்க ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எனக்கு ஐடி ஃபோன் பண்ணாங்க பண்ணி நான் அவங்க வந்து என் பாராட்டுகளை சொன்னேன் பரவாயில்ல இவ்வளவு சீக்கிரமா நீங்க வந்து ஒர்க் பண்றீங்கன்னு சொன்னேன் அப்ப இது இந்த விஷயமா கேட்டாங்க ஆமா நடந்ததுன்னு சொன்னேன் பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தேர்ஸ் நோ கம்ப்ளைண்ட் சோ என்னை இன்வெஸ்டிகேட் அவங்க பண்றதுக்கு எதுவும் கிடையாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தே ஜஸ்ட் வாண்டட் எ கிளாரிஃபிகேஷன் இது நடந்தது தட்ஸ் ஆல் கண்டிப்பா நான் அது எப்ப சொல்லிட்டேன் கமிட்டினா வந்து நீங்க வந்து நான் ஒண்ணே ஒண்ணே சொல்ல விரும்பறேன் நீங்க பிரஸ் எல்லாரும் இருக்குிறதுனால கமிட்டினா என்ன இவ்ளோ அக்ரமம் நடக்குதா தமிழ்ல அப்படி எல்லாம் கிடையாது தமிழ்ல அந்த அளவுக்கு நிறைய குறைஞ்சு போச்சு என்ன படிச்சவங்க வந்திருப்பாங்க வந்திருக்காங்க அவங்கவங்க வந்து அவங்க பிஹேவியர் மாறி போச்சு அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறி போச்சு எல்லாமே வெரி வெரி என்ன சொல்றது ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க எல்லாரும் அந்த மாதிரி இருக்காங்க ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தரத்தில் இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்டோ இல்லை ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பத்தி பேசினேண்ணா இன்னைக்கு ஏன் பேசினேன்னா ஏன் அதுக்கு முன்னாடி சொல்லன அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு ஐயோ இது என் செட்ல நடந்த சார் நான் பேர் சொல்ல விரும்பல இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்ல ஆனா யா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்ல இல்ல நான் நடந்து போகும்போது பாக்குறது நான் பார்த்தோன்னே ஐ நியூ இட் வாஸ் ராங் வீடியோ ஆனா எனக்கு அந்த பாஷையில எனக்கு அவ்வளவு புளுவெண்ட் இல்லாதனால நான் பேசல தென் நான் ஒரு தமிழ் தெரிஞ்சால் கிட்ட என்னது இது அப்படின்னு இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சு புடிச்சு வாங்குவாங்கன்னு வாங்கிட்டேன் பட் டிலீட் பண்ண சொன்னாலும் ஏவனோ ஒருத்தன் ஒரு காப்பி அனுப்பிச்சிருப்பான் ஃபார்வர்ட் இருக்கும் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இது மாதிரி இது நீங்கள் வந்து நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ப்ரொடியூ ஐ மீன் ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லைன்னா சும்மா அவர் மேலே போடணும் இவர் மேலே போடணும் இங்கே சென்சேஷனலைஸ் பண்ணுறதுக்காக இல்லை ஹேமா கமிட்டியில் இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அங்கே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஃபெயிலிங்ஸ் இருக்கு அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம் இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்க கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தே பேசினேன் அண்ட் என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன் நான் தனியா தான் பேஸ் பண்ணிருக்கேன் பெரிய சண்டை நடக்கும் அங்க ஹீரோவும் இருப்பாங்க சில ஹீரோ வந்து என்னம்மா என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க சில ஹீரோஸ் கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க ஸோ வி ஹவ் லேர்ன் டு சர்வை ஒன் அவன் விமன் நாங்கள் பெண்கள் வந்து பிறவிலேயே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க எங்களுக்கு எல்லாமே நம்மளால செய்ய முடியும் ஆனா எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜில எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க இன்ன வரைக்கும் நாங்க வந்து அத போராடிகிட்டே இருக்கோம் தட்ஸ் சார் மூடி மறைக்கிறது இல்லங்க நீங்க இப்ப நான் உடனே ஒன்னு பிரஸ் கிட்ட கேக்குறேன் தயவு செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க எவன் எவனா உட்கார்ந்துகிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவன் மாதிரி பேசுறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க வாய் உங்க உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க தண்டனை கொடுக்க முடியாது எனக்கு தெரியும் நான் தெரிஞ்சதுனால சொல்றேன் நான் பேர் சொல்ல முடியாது நான் பேர் சொல்ல முடியாது பெயர் சொல்ல மாட்டேன் நான் மண்ணா இப்படி படுத்துக்கிட்டு துப்புனா என் மூஞ்சில தான் விழும் அதை நான் விரும்பல இதெல்லாம் நிறைய பெயர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அங்கங்க தவறு பண்ணிருக்காங்க இன்னைக்கு அதை அனுபவிச்சிருக்காங்க அதை அனுபவிச்சவங்களும் நான் பாத்துட்டேன் சோ அத பத்தி நான் இப்ப பேச விரும்பல ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன் அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸோ அந்தந்த ஆர்டிஸ்டும் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க

ப்ளீஸ் இதெல்லாம் இருக்கு உங்க பாதுகாப்பு நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க இப்போ நான் ப்ரொடியூசர் கான்செப்ட் போனா நான் அக்ரிமெண்ட் கேக்குறேன் இல்ல இதுல நாங்க என்னென்ன பத்திரமா பாத்துக்கணும் ஐயோ நீங்க இந்த மாதிரி எல்லாம் இருபது வருஷத்துக்கு எல்லாம் ரைட்ஸ் கொடுக்காதீங்க மூணு வருஷம் கொடுங்க அந்த மாதிரி எவ்வளவு ஐடியா சொல்ல போகுது இதுவும் பெண்களுக்கு நீங்க வர இப்போ ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா ஒரு கமிட்டி இருந்தா அது நடிகர் சங்கத்துல நான் நாசர் கிட்ட சொன்னது வந்து கீப் அ ஸ்ட்ராங் கமிட்டி ஒரு போலீஸ் ஆபிசரோ ஒரு லாயரோ இத வச்சீங்கன்னா ஒரு செக்யூராயோ இவங்க கிட்ட சொன்னா ஏதாவது நடக்கும் ஒரு கமிட்டி வைங்க ஏன்னா நான் ஏன் சொன்னேன்னா நிர்பயா கேஸ் வந்து எட்டு வருஷம் ஆச்சு அது கொச்சப்படுத்துறதுக்காக சொல்லல நிர்பயா கேஸ் வந்து அந்த லென்த் வரப்போ அவ்வளோ வருஷம் வரப்போ நமக்கே பெண்களாக நாங்க என்ன இருக்கயோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காவே இல்லை இன்னைக்கு கேல்குலேட்டால அந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு எப்ப நியாயம் கிடைக்கும் நினைக்க போது இன்று என்ன சொல்லிருக்காங்களுக்கோ நடந்தா யூ ஹாவ் டு ஃபாஸ்ட் ட்ராக்கெட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துங்கன்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு ஓஹோ இது மாறணும் மாறத்துக்காக தான் நான் குரல் கொடுப்பேன் நெக்ஸ்ட் என்னங்க சாரி எனக்கு ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் நீங்க யாராவது என்ன கேள்வி கேட்பது நீங்க எந்த பத்திரிகை எனக்கு சொல்லுங்க பிகாஸ் ஐ வாண்ட் பி அவர் சொல்லுங்க நீங்க மாலை மரிசி கமிட்டி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க அந்த அந்த கமிட்டிக்கு இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் வரல

இப்ப இருக்கிற காலகட்டம் வந்து நான் இப்ப எல்லா ஹீரோஸ் நடிச்சிருக்கேன் எல்லா புது ஹீரோஸ் நடிச்சிருக்கேன் புது டைரக்டர்ஸ் கூட நடிச்சிருக்கேன் ஐ டோன்ட் ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி என் கண்ணு முன்னாடி தெரியல முன்ன தெரிஞ்ச மாதிரி இப்ப தெரியல பின்னாடி ஏதாவது நடக்குதான்னு தெரியல இல்ல அவங்க அவங்க லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வேற மாடல் இப்ப சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சர்ஸுக்கு அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கு செகண்ட் கிரேடு ஆர்டிஸ்டுக்கு அது கிரேடுன்னு சொன்னால் இன்னொரு கேரக்டர் பண்ணுறவங்க இப்போ ஹீரோயின்னா எல்லாரும் விழுந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்டாக அவங்கள வந்து பாதுகாப்பு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர் இது நான் ப்ரொடியூசர் கவுன்சிலே சொல்லிருக்கேன் நீங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேரவன்ஸ் வந்து ப்ரொடெக்டடா இருக்கும் இதெல்லாம் பார்க்க வேண்டியது ப்ரொடக்ஷன் சோ அங்க ஏதாவது ஒரு தவறு நடந்தா அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்க வா இங்க வந்து பதில் இங்க வந்து சொல்லு ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம் பத்து வருஷம் பத்து இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்குங்க தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க குடும்பத்தை பாத்துக்கணும் குழந்தைய பார்த்துக்கணும் எவ்வளவு விஷயத்த சுமந்துட்டு இருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலையும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் இல்லட்டி பெரிய ஷெஃப் இருக்கட்டும் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு ஐடி கம்பெனியில யூ ஹேவ் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித் அவர் கேட்டா நான் சொல்லுவேன் நீங்க எந்த எங்க ஓகே ஜென்ரலா ஐ திங்க் இந்த காலத்து நிறைய யங்ஸ்டர்ஸ் மைண்ட் செட்டே ராங்கா இருக்குங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கலாம் நானும் இப்ப கூட சொல்றேன் நான் முன்ன பார்த்த மாதிரி இப்ப வந்து எனக்கு அவ்வளோ கண்ணுக்கு தெரியல ஒருவேளை நான் கேரக்டர்ஸ் பண்றதுனால நான் அதை பார்க்கலையா எனக்கு தெரியல பட் யூஷுவலா வந்து எதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சொல்லுவாங்க முன்னெல்லாம் யாராவது வந்து என் இருப்பாங்க இல்லன்னா செட்ல வந்து மேடம் நான் உட்காந்துக்கிறேன் அங்க தனியா உட்காந்தா அவங்க ஒரு மாதிரியா பேசுறாங்க யாரு நான் இருக்க போகும் அவங்க யாரும் வர வரமாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்து இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாரு அப்ப என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்னை கட்டு பிடிச்சு எனக்கு பாச தெரியாது ஆனா நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு பிரெண்டா இருக்காங்க தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்குறோம் அதை கரெக்ட் பண்றோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லயோ மீடியாலயோ அது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ண போறோம் டிசப்பாயின்மெண்ட் எனக்கு என்னன்னா நிறைய தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பாத்திருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேலே தூக்கி வச்சு நீங்க கொண்டாடுறீங்க அப்ப எங்க ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கும் ஒரு கதை இருக்குங்க எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்துல உட்காந்துட்டு நாங்க இப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் நாங்க எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியரா தெரியும் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அங்க இங்க ஸ்பேஸ்ல உட்காந்துருக்காங்க இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட்டுக்கு ரன் பண்றாங்க நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம் ஐ திங்க் தட் இஸ் அ ஃபெயிலியர் இன் சொசைட்டி அண்ட் ஃபார் விமன் தெரியலன்னா அவருக்கு தெரியல தான் அவர் தெரிஞ்சா அவர் சொல்லுவாரு சார் நான் ஒன்னே இதுல இதுலயும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புற ஆசைப்படுறேன் உங்களுடைய மௌனம் தப்பாக தெரியும் உங்களுடைய மௌனம் நீங்க வந்து இது எதுக்கு சொல்லணும் இது சொன்னா இது நான் என்ன என்ன பதில் சொல்லணும் ஒன்னும் சொல்ல வேண்டாம் நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாருடைய உட்கார்ந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாங்க தெரியாத மூஞ்சியா இருக்கலாம் பட் ஷி இஸ் அ உமன் உங்க உங்க பிரட்டர்னிட்டியில இருக்கிற பெண் அவங்க பெரிய நடிகைகள்ல யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கு தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலன்னு இல்லை அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் ஆஃப் அப்கோர்ஸ் அது பாலிட்டிக்கலா அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் சங்கத்துல அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவர் அது இன்னும் அவங்கனால அது ரீச் ஸ்டேட் பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே ஐ டி சே பண்ணல தெரியலன்னு சொன்னேன் சோ பேசிக்கலி இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்க வந்து பப்ளிக்ல கொடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்ல பேச பிடிக்கல ஏன்னா இந்த மாதிரி மீடியால பேசினா ஐ திங்க் லாட் ஆஃப் பீப்பிள் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்காங்க என்ன என்ன உடனே மிஸ்கன்ஸ்டியூட் பண்றாங்க நீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க நானும் இதெல்லாம் பாக்குறதே இல்ல பார்த்தா ராதிகா பேட்டரை விட்டீங்க ராதிகா விஷாலுக்கு சவால் விட்டார் செருப்பால அடிக்க இது என்ன இது ஹுக்கு ஒண்ணு போட்டு நாங்க போடாத ஹுக்கா டான்ஸா ஆ என்ன ஹுக்கு நான் கேக்குறது வந்து கிரக்ஸ் ஆஃப் த மேட்டர் இன்னைக்கு என்ன யூ ஆல் ஹேப் சிஸ்டர்ஸ் உங்க எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க தங்கச்சி இருக்காங்க மனைவி இருக்காங்க ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் என்னுடைய पर्सनल லைஃப் இல்ல இன்னொரு நடிகையோட பர்சனன்ல அவ கடக்குறா அவ நிர்வாணமா நெனைச்சா அவ யார் யாருங்க இவங்க வாட் இஸ் இஸ் ரப்பிஷ் இது வந்து பை ட்ரம் யூ ஸ்டாண்ட்அப் நீங்க நில்லுங்க எங்களுக்கு நீங்க फोर्थ اسٹیட் யு ஆர் ஷுட் ஸ்டாண்ட் அப் ফর us தப்புங்க ஒரு பெண்ண பத்தி இப்படி பேசுறது தப்பு ஏனா நியூஸ் இஸ் डिफरेंट நீங்க फोर्थ اسٹیட் நீங்க வந்து ஒரு நியூஸ வந்து சொல்றீங்க தவறா சொல்லபொது எங்களுக்காக நீங்களும் குரல் கொடுங்களே சொசைட்டிய மாத்துங்க யா சாரி நான் ரொம்ப ஏதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்க எனக்கு சொல்லுங்க நெக்ஸ்ட் சோ थैंक यू ஓகே எஸ் ஆமாம் சொன்னாங்க நாசர் சார் அவர்கள் நாசர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குது இந்த தயாரிப்பா நான் ஒன்றே ஒன்று கேட்டேன் நீங்கள் ரெண்டு தரப்பும் பேசணும் நாசர் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க வாட் இஸ் த மேட்டர்னு சொல்லுங்கள் மேட்டர் வந்து என்ன சொல்கிறாங்க செலவுகள் அதிகம் கேரவேன் அதிகம் கேரவேன் வந்து கொடுக்கணும் எல்லாருக்கும் பிகாஸ் சில இடத்துல வந்து வசதி இல்லை செலவுகள் எங்க கம்மி பண்ணும் அப்படிங்கிறது முதல்ல நீங்க ஹீரோக்கு சம்பளம் கொடுத்துடுறீங்க ஓகே அதுக்கப்புறம் எல்லாருமே நான் இன்னும் என் கணவர் கூட சண்டைப்படும் எங்களை விட அதிகமா சம்பளம் வாங்குறீங்க நீங்க எங்களை விட வசதி உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க நீங்க எல்லாம் எங்களுக்கு வந்து முன்னாடி நின்று ஃபைட் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் இதெல்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் தரப்புல சொல்றாங்க செலவு அதிகணும் யார் செலவு பண்றது யார் செலவு பண்றாங்க நடிகர் செலவு பண்றாரா இல்ல ப்ரொடியூசர் செலவு பண்றாங்க சோ ப்ரொடியூசர்ஸ் நீங்க முதல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்கு வாங்க எல்லாரும் ஹீரோ காட்சி கொடுத்தா போதும்னு சொல்லி அவங்க என்ன சம்பளம் கேக்குறாங்கன்னு நீங்க போய் கொடுத்துடுறீங்க சோ தென் கம்ப்ளைன்ட் பண்ண போகும்போது ஒரு நியாயமா கம்ப்ளைன்ட் பண்ணனும் நான் சரி குற்றம் வேண்டாம் நீ தப்பு பண்ண அவன் தப்பு பண்ண ஐ டோன்ட் வாண்ட் கெட் இன் டு தட் ஏன்னா எனக்கு இந்த இண்டஸ்ட்ரி வர்க்கிங்ஸ் தெரியும் நானும் ஒரு ப்ரொடியூசர்ஸ் பிராக்டிக்கலா என்ன பண்ணோம்னா நீங்க உட்காந்து முதல்ல எல்லா யூனியன்ஸும் வந்து ஃபர்ஸ்ட் சம்பள உயர்வு பத்தி தான் பேசுறாங்க அந்த இடத்தோட எவ்வளவு கிராஃப்ட் இருக்கு இருபத்தோரு கிராஃப்ட் வந்து எவ்வளவு கிராஃப்ட் இருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் இருக்கு அந்த ட்வெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்ல வந்து யார் யாருக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் ஒரு ஃபைட்டருக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கணும் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கணும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கணும் அடுத்தவங்களுக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஒரு லிமிடெட் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம் டு தி சொல்யூஷன் சொல்யூஷனுக்காக எல்லாரும் வேலை செய்வோம்னு நான் நாசர் சாருக்கு சொன்னேன் இது மாதிரி பண்ணுங்க நீங்க வந்து சரி ஒரு ஹீரோக்கு நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இது நியாயம்னு நினைக்கிறீங்க ஓகே நீங்க கொடுங்க பட் அடுத்தவங்களுக்கு வந்து எப்படி நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா நான் இது ஒரு பெருமைக்காக சொல்லலை நான் ஒரு ஒரு படம் நடிச்சேன் வெளிநாட்டுல அங்க இருக்கிற பிளானிங் வந்து ஒரு பத்து பர்சன்ட் நாங்க பண்ணா வி வில் சேவ் அ லாட் ஆஃப் மணி டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஷாட் வந்து இருபது இடத்துல வச்சு கேமரா எடுத்து எடுக்கிறாங்க ஏன் அவங்களை ஓவர் ஷூட் பண்றீங்க எதுக்காக ஓவர் ஷூட் பண்றீங்க கேளுங்க யார் கேட்பாங்க நடிகர் கேட்பாங்களா நடிகர் சங்கத்துக்கும் அதுக்கும் எந்த இதுவும் கிடையாது அப்புறம் நாங்கள் நடிக்கும் போது மானிட்டரே கிடையாது நாங்க மானிட்டர் பார்க்க போக மாட்டோம் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே எல்லாருமே போய் ஒவ்வொருத்தரா மானிட்டர் முன்னாடி நிக்கிறாங்க அது ரீவைண்ட் பண்றாங்க அது பாக்குறாங்க நானும் அங்க இருந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கேன் ஏன்னா இது இது டெபினா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க இந்த ஆக்டிவிட்டி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் எடுக்குது அந்த ஃபார்ட்டி ஃபைவ் வந்து இஸ் டைம் ஸ்பெண்ட் ஸோ நீங்க calculate பண்ணுங்க ஒன் ஹவருக்கு நீங்க என்ன ஸ்பெண்ட் பண்றீங்க யூனிட் ஓடுது ஓடுது பேட்டா கொடுக்குறீங்க எல்லாம் கொடுக்குறீங்க அந்த ஒன் ஹவர் இஸ் gone ஸோ எதுவா இருந்தாலும் கேமரா செட் அப் பண்ணதுக்கு அப்புறம் தென் கிவ் த மானிட்டர் அப்புறம் சி கேப்டன் ஆஃப் த ஷிப் இஸ் த டேரக்டர் ஓகே சொன்னா யாரும் பேசக்கூடாது அப்படிதான் நாங்க சினிமா பண்ணோம் நான் இன்ன வரைக்கும் நான் மானிட்டர் பாக்குறேன் கேளுங்க ஐ நெவர் ஐந் மானிட்டர் சும்மா என் மேக்அப் ஓகேயா என் ட்ரெஸ் ஓகே மட்டும் பார்த்து சார் இந்த ஏன்னா அடுத்தவங்களும் மேட்ச் பண்ணணும்னு சொல்லுவேன் அதுக்கப்புறம் டைரக்டர் ஓகே சொன்னா ஓகேன்னா நான் திறக்க மாட்டேன் நான் பண்ணி போய் உட்காந்து அடுத்த ஷாட் சொல்லுங்க ஓகே அது நாங்க வளர்ந்துட்டோம் அந்த காலத்துல இருந்து ஏன்னா ஒரு பாரதி ராஜா கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் கே விஷனா கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் பெரிய பெரிய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு எல்லாம் எடிட்டிங் டேபிளிங் இருக்கு நான் ஒரு நாள் மணிரத்னம் சார் கிட்ட கேட்டேன்

எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து பேசக்கூடிய நிறைய டைலாக் இருக்கு இதுல இதெல்லாம் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுக்கிற ஒரு தருணத்துக்கு வந்திருக்கோம் தள்ளப்பட்டிருக்கோம் செலவுகள் ஜாஸ்தியா இருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் கிடையாது படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாம நிறைய பேர் தவிக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறது நான் வந்து சொன்னேன் இன்னொரு விஷயமும் நான் சொன்னேன் இந்த யூடியூப்ல வந்து எல்லாரும்

அதுக்கப்புறம் என்ன பத்தி பேசுறது கம்மி பண்ணிட்டேன் அவ்வளவுதான் பட் வாட் ஐ எம் சேங் நான் நடிகர் சங்கத்தையும் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலுக்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த மாதிரி தவறா பேசுறவங்களை எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணுங்க ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட எந்த சேனலா இருந்தாலும் அவங்க கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கு போக கூடாது பேட்டி கொடுக்க கூடாது பேன் பண்ணுங்க நீங்க ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில ஒரு வெரிஃபைடு அக்கவுண்ட் ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தா உங்க பிஆர்ஓ அது ஒரு ரஜினிகாந்தா இருக்கலாம் ஒரு விஜயா இருக்கலாம் யார் வேணாலும் இருக்கலாம் அவங்க வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்க பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய் சாரோட ஸ்டேட்மெண்ட்டோ இல்லாட்டி கார்த்திக் சிவகார்த்திகேனோட ஸ்டேட்மெண்ட்டோ யூ வெரிஃபை தோ பாக்குறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்கல்ல அவங்க ஓ இங்க வெரிஃபை இருக்கு இது வெரிஃபைடு இல்லைன்னு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் கெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்

ஏற்கனவே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க எந்த தவறு நடந்தாலும் உலகத்துல ஒரு சின்னமையா இருக்கட்டும் யார் வேணாலா இருக்கட்டும் அவனதான் தப்பு சொல்றாங்க யாராவது இந்த ஆம்பளைங்களை ஒருத்தர தப்பு சொல்றாங்களா இப்ப நான் சொன்னா உங்களுக்கு நியூஸ் எல்லாரும் என்ன கேட்கற கேள்வி வந்து யார் அது அதுதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி சால்வ் பண்றதுங்கிறது யாருமே பேசல இது வரைக்கும் நான் ஒரு பத்து இந்த ரெண்டு மூணு நாள்ல இன்டர்வியூஸ் கன்டினியூஸை கொடுத்துருக்கேன் என்ன நான் வெளி வெளிநாடு கிளம்புறேன் நான் கேட்டேன் என்ன ஒரு பத்திரிகையாளர் கிட்ட சார் இந்த நடிகருக்கு இவ்வளவு வருஷம் ஆச்சு ஒரு வாழ்த்து சொல்லுங்க நான் நாற்பத்தாறு வருஷமா இருக்கேன் முன்னூத்தி ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் நாலாயிரம் அவர் டெலிவிஷன் பண்ணிருக்கேன் நடிச்சிருக்கேன் எனக்கு யாராவது வாழ்த்து சொன்னாங்களான்னு இல்ல டோன் கேட்காத எனக்கு அந்த அட்மாஸ்பியர் அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல நான் எல்லார் கூட நல்லா பழகுறேன் எனக்கு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எனக்கு பிடிக்கல பிகாஸ் நாங்கள் எல்லாரும் ஒரு குடும்பமா வேலை பார்க்கறோம் அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் அவங்க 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 ஈகோவை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி எங்கேயுமே கிடையாதுங்க எங்கேயுமே கிடையாது என்னுடைய வார்த்தை டிஸ்ஆர்கனை அதிகம் அன் ஆர்கனைஸ்ட் ஒரு பக்கம் பார்த்தாஸ்டா இருக்கும் அவ்வளோ கன்ஃபியூஷன்ல வேலை நடக்கும் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கடுமையா கொஞ்சம் உழைச்சு எல்லா அதுக்கு வரலா எப்படி பண்ண முடியும் மறுபடியும் சொல்றேன் உங்கள் மௌனம் தப்பாக புரியப்படும் என்னிடம் இல்லை மக்களிடம் ஏன்னா தமிழ்ல இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கயோ ஒரு வகையில அரசியல் ஆசை அரசியலுக்கு வரணும்னு ஆசை அரசியலில் செயல்படுறவங்களுக்கு ஆசை நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போறீங்களே உங்க கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படி இப்ப நான் சாரி கொஞ்சம் டைம் எடுத்துக்கறேன் நீங்க வந்து இப்ப ஒரு ரேப் கேஸ் வந்து நிர்பயா கேஸ் எவ்வளவு வருஷம் எடுத்ததுங்க பிளீஸ் தானே எந்த ரிப்போர்ட் கும்புதான்